அம்மா அப்பாவுக்கு புரியாமல அவங்களை படிக்க வச்சாங்க. நாலு எழுத்து படிச்ச உடனே அம்மா அப்பாவுக்கு ஒண்ணும் புரியாதுங்கிற முடிவுக்கு எப்படி வரீங்க? ஒண்ணுமே படிக்காத இந்த அம்மா அப்பா தான் உங்களை எங்கேயாவது கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடத்துல சேர்த்து பக்கத்து வீட்டு வாத்தியார்ட்ட ஐடியா கேட்டு குடும்பத்திலே படிச்ச ஒரு அங்கிள்கிட்ட பேசி உங்களை என்ன படிக்க வைக்கணும், எப்படி படிக்க வைக்கணும், எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு தன் வருமானத்துக்கு 80% உங்க படிப்புக்குனே அழுது கடைசி வரைக்கும் நல்ல சோறு திங்காம, நல்ல சட்டை போடாம, ஒரு ஷூ பேண்ட் கூட எடுத்துக்காம, நாலே நாலு கட்டம் போட்ட சட்டை ரெண்டு பேண்ட்டையும் வச்சுக்கிட்டு 65 வயசு வாழ்ந்துட்டு ஒரு அப்பன் செத்து போயிடுறான். அவ்வளவு தூரம் போராடுறான். எங்கெங்கயோ போய் நின்று அப்ளிகேஷன் எப்படி ஃபில்அப் பண்றது கூட தெரியாம யார்கிட்ட பக்கத்துல இருக்க கொடுத்து எழுதி வாங்கி அப்ளை பண்ணி ஏதோ பண்ணி ஏதோ செஞ்சு ஏன் செய்யறான்? Why? He believes that he can do. தந்தையிடம் அந்த ஞானம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
லைஃப்ல ஒரு சிறந்த முடிவு எடுக்கிற திறன் உங்களுக்கு கொடுக்கணும். சில பேரை கூட வச்சுக்கணும், சில பேர்த்த கூட வச்சுக்க கூடாது. ஏன்னு தெரியுமா? சில பேரு உள்ள வந்தா வெளிச்சம் கிடைக்கும், சில பேரு வெளியே போனா தான் வெளிச்சம் கிடைக்கும். உங்க மனசுக்கு தெரியும், இவங்க எல்லாம் கூட இருந்தா நான் நல்லா இருப்பேன்னு, அவங்கள வச்சுக்கோங்க. இவங்க எல்லாம் கூட இருக்கிறதுனாலதான் எனக்கு பிரச்சனை வருதுன்னு நினைச்சீங்கன்னா வெளியே அனுப்புங்க. அப்பதான் லைஃப்ல வெற்றி அடைய முடியும். இந்த முடிவு எடுக்க தயங்குனீங்கன்னா அந்த முடிவு உங்களை முடிவு எடுத்துரும். அதுக்கு முன்னாடி நீங்க முடிவு எடுங்க.
உலகத்துல மனுஷனுக்கு ரெண்டே ரெண்டு டென்ஷன் தாங்க. அதுல இருந்து வெளியே வந்துட்டீங்கன்னா சிறகடிச்சு பறக்கலாம். முதல் டென்ஷன், அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கறத கவலையை தூக்கி வீசுங்க. ரெண்டாவது, நாம நினைக்கிற மாதிரி அடுத்தவங்க இருக்கணுமே ஆசைப்படுறதையும் தூக்கி வீசிருங்க. அட உலகத்தை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், உன்னை பத்தி உலகம் கவலைப்பட வேண்டாம். ரைட்டு, கிளம்பி போயிட்டே இருக்கலாம்.
வார்த்தைகளை மட்டும் பார்த்து பேசுங்கன்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு தட்டியும். வார்த்தைங்கிறது அலங்கார வார்த்தையாக இருக்கட்டும், அசிங்கமான வார்த்தையாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் அதை பார்த்து பேசு. வார்த்தை ஒரு மனிதனை உயர்த்தும், ஒரு மனிதனை தாழ்த்தும். ஒரு மனிதனை கொன்னே போட்டுரும். இன்னொரு வார்த்தை உயர கொண்டு வச்சு அவனை வாழ வச்சிடும். இதுதான் வார்த்தையினுடைய அலங்காரம்.